Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம ஃபேமிலியோட ஹவாயில் வெக்கேஷன் சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒன் வீக் ஆக போது நம்ம இங்கே வந்து இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் டே ஆஃப் the vacation கூட சொல்லலாம். இன்னைக்கு நம்ம போய் பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கனால நம்ம டே வந்து ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ காலங்காத்தால வந்து ஆறரை மணிக்கே எல்லாம் குளிச்சு எல்லாம் ரெடி ஆயாச்சு. இதுவே வந்து ஒரு நார்மலான டே, வீட்டில் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஏந்திரின்னு சொன்னால் ஆதிக்கு ஏந்திரிக்கவே மாட்டான். பட் இப்போ இன்னைக்கு வெக்கேஷனில் வந்து நல்லா வந்து செம்மையாக எக்ஸைட்டடாக இருக்கான். அதனால பார்த்தீங்கன்னா சொன்ன டயத்துக்கு ஏஞ்சி காலையிலேயே குளிச்சு எல்லாமே ரெடி ஆயிட்டான். நம்ம ட்ராவல் பண்ணுற லொக்கேஷன் வந்து பார்த்தாலே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்னன்னா வந்து இப்போ ஏர்லி மார்னிங் டைம் அப்படிங்கிறனால பயங்கரமாக குளிருது. செம்மையாக அப்படியே சில்லுன்னு நமக்கு காத்தடிக்குது. ஏன்னா நம்மளை சுற்றி பார்த்தோம் அப்படின்னாலே கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து மவுண்டன் ரேஞ்சஸ் தான் இருக்குது. மார்னிங் வந்து நம்ம சீக்கிரமாக டேவை ஸ்டார்ட் பண்ணனால நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே சாப்பிட முடியல. டைமிங்ஸ் ஆக்சுவலி ஒத்து வரல அப்போ. அதனால இப்போ போகிற வழியில் பார்த்தோன்னா நமக்கு மெக்டொனால்ட்ஸ் ஒன்று அமைஞ்சிருச்சு. சரி ஓகே, குயிக்காக வந்து கிராப் அண்ட் கோ மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு குயிக் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தாங்க இங்கே நிப்பாட்டியிருக்கோம். என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னா இங்கே யூஎஸை பொறுத்த வரைக்கும் லைக் மெக்டொனால்ட்ஸ் அப்படின்னாலே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். பட் இங்கே ஹவாயை பொறுத்த வரைக்கும் அது கூட கிடையாதுங்க. லைக் மெக்டொனால்ட்ஸ் கூட இங்கே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ டைம்ஸ் வந்து ப்ரைஸிங் வந்து இங்கே ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஜென்ரலாகவே ஹவாய் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படிங்கிறனால எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவாக தாங்க இருக்கும். லைக் நீங்கள் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போய் சாப்பிட்டாலும் சரி, எல்லாமே டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் வந்து ஜாஸ்தி ஸ்பெண்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ரீசன்னால தான் இங்கே ஹவாயில் இருக்க மெக்டொனால்ட்ஸில் கூட பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்டோட ப்ரைஸிங் எல்லாமே வந்து ஜாஸ்தியாக தான் வச்சுருக்காங்க மற்ற இடங்கள்ல கம்பேர் பண்ணும்போது. இன்னைக்கு மார்னிங் வந்து நம்ம டேவை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணோம். ப்ளஸ் இங்கே மெக்டொனால்ட்ஸில் இப்போ கும்முன்னு வந்து செம்மையாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து இப்போ தூக்கம் வர மாதிரி இருக்கு, அதனால காரை நீ ஓட்டு அப்படின்ட்டாங்க. பட் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனில் மார்னிங் டைம் அதுவுமா இந்த மாதிரி கார் டிரைவ் பண்ணி போகும்போது மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸிங்காக அவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன்.
Put all your stuff away and check out for the day. There's no time to waste when it's one hundred degrees, burns under my feet. Won't you have a drink with me? We, we head into town, see what it's about. Barely need a shirt, though the sun has almost set. Make the most of it. I know we will dance and sing. There's a heat wave There's a heat wave rolling in. There's a heat wave, yeah. There's a party in the streets and the city's on fire.
ஃபைனலாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. ஸோ இப்போ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குவாலோ ரேஞ்ச் அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இது ஒரு பயங்கர ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். இது வந்து ஹவாயிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலாக வந்து உண்மை என்ன அப்படின்னா இது வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஏக்கருக்கான ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான். பட் உள்ளேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய வந்து கைடட் டூர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இன்னைக்கு ஹோல் டே வந்து இங்கே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஃபன் பண்ண போகிறோம். டிக்கெட்ஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கு தாங்க நானும் ஆத்விக்கும் இப்போ லைனில் நின்றுட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தோன்னா சியாட்டல்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே ஆன்லைன்லேயே எல்லாமே வந்து புக்கிங்ஸ்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து ஃபிசிக்கல் டிக்கெட் கலெக்ட் பண்ணால் போதும். இது கம்ப்ளீட்டாகவே வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தாங்க. பட் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கூட இது வந்து ஒரு நேச்சர் ரிசர்வ் தான். ஸோ இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து உங்களுக்கு சைமல்டேனியஸாக போயிட்டுருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சைட் ஃபுல்லாகவே வந்து அவங்க அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய மூவி சைட்ஸ், அதாவது ஹாலிவுட் மூவி லொக்கேஷன் சைட்ஸ்லாம் கூட இருக்கு.
காலையிலேருந்து அடிச்சு பிடிச்சி வந்து சேர்ந்தாச்சு. ஸோ ஃபைனலாக பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ண போகிறது வந்து குவாலா கிரவுண்ட் டூர் அப்படின்ட்டு. ஸோ இந்த ட்ராலியில் தான் நம்மளை கம்ப்ளீட்டாக இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி காமிக்க போகிறாங்க.
இந்த மாதிரி ட்ராலிஸ் வந்து நிறையா நிற்கிது பாருங்க. ஸோ எல்லாமே வந்து ஒவ்வொரு டைம் ஸ்லாட்ஸ்க்கு வந்து இருக்குது. ஸோ நம்மளோட டைமுக்கு நம்ம ஆக்சுவலி கரெக்டாக வந்து செட்டில் ஆகிட்டோம். டிரைவர் ப்ளஸ் கைடு ரெண்டுமே வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கவர் தான். ஸோ அவர் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிகிட்டே தான் இப்போ வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை எங்கே கூட்டிகிட்டு வராங்கன்னா இவங்களோட கல்டிவேஷன் அண்ட் ஃபார்ம் லேண்ட்ஸை காமிக்க தாங்க கூட்டிகிட்டு வராங்க. இது கம்ப்ளீட்டாக இன்னைக்கு நம்ம ட்ராவல் பண்ண போய் பார்க்க போகிற எல்லா இடமுமே இவங்களோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியை சேர்ந்தது தான். டக்குன்னு இந்த தென்னை மரமும் வாழை மரத்தையும் பார்த்தா ஏதோ நம்ம ஊர் வயக்காட்டுக்கு பக்கம் வந்த மாதிரியே தாங்க எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து நம்ம இருக்க சியாட்டல் ஊர் பக்கம்லாம் பார்க்கவே முடியாது. இதெல்லாமே வந்து நெல் பயிர்கள் தாங்க. ஸோ இதை தாண்டி வந்து எக்கச்சக்கமாக நிறையா வெஜிடேஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் பியூட்டி என்ன அப்படின்னா இது என்னதான் இருந்தாலும் ஒரு தீவு அப்படிங்கறனால நம்மளை எங்கே சுற்றி பார்த்தாலும் சைடில் வந்து கடல் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்க மாதிரி தாங்க இருக்கு.
இதுதான் இவங்களோட கம்ப்ளீட் ஃபார்ம் ஏரியா. நிறைய விஷயங்கள், அந்த என்ன சொல்றது, அந்த செ செடிகளா இருக்கட்டும், இவங்களோட அந்த அத்தன்டிக் பிளான்ஸ் எல்லாமே இங்க வந்து சூப்பர்பா இருக்கு. முக்கியமா இவங்களோட அந்த ஸ்டேபிள் கிராப்ஸ் அப்படின்னா வந்து பைனாப்பிள் சொல்லலாம், மெக்கடமியா நட்ஸ் சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வந்து இங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். யாரு டூரிஸ்ட் வந்தாலுமே இங்கேருந்து எது வாங்கிட்டு போவாங்கன்னா அந்த சாக்லேட்ஸ்லாம் கூட அந்த மெக்கடமியா நட்ஸ்ல பண்ற மாதிரி சாக்லேட்ஸ் வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க. ஈவன் நம்ம கூட வாங்கி ரூம்ல வச்சிருக்கோம் சியாட்டில் எடுத்துட்டு போறதுக்கு.
The aku or the dried tuna and dip it into the poi and kind of mix the flavors and then have the pineapple for your dessert.
இவங்களோட ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டீஸ்லாம் போகுது. ஸோ வர நம்மள மாதிரி மக்களுக்கு வந்து சாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து எப்படின்னா வந்து டியூனா ஃபிஷ் தான், ட்ரை பண்ணி உப்பெல்லாம் போட்டு எக்ஸாக்டாக நம்ம ஊர் கருவாடு மாதிரி இது. ஸோ இது நம்ம சாப்பிட மாட்டோம், ஜஸ்ட் நான் வாங்கியிருக்கேன் ஜஸ்ட் காமிக்கிறதுக்கு. இது என்னப்பா சொன்னாங்க? பாய். இது வந்து ஜஸ்ட் வந்து இதில் டிப்பிங்ஸ் மாதிரி இந்த ட்ரை டியூனா ஃபிஷ்ஷை வந்து இதில் டிப் பண்ணி சாப்பிடலாம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மாதிரி ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்கு. இது வந்து நம்ம சாப்பிடலாம். இது இவங்களோட பிளான்டேஷன். இங்க ஹவாயினாலே வந்து பைனாப்பிள்ஸ் தான். ஸோ இவங்களோட பிளா எப்படிதான் இருக்கு பைனாப்பிள்ஸ்? குட். இது நானும் சாப்பிட்றேன், வெயிட் பண்ணு. Fresh pineapples. ம் வாவ், செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட பைனாப்பிள் புளிப்பே இல்லை. இங்கே வந்து எங்கே போனீங்கனாலும் பைனாப்பிள் பேஸ் பண்ண நிறைய டிசர்ட்ஸு, ஜூஸஸ் நிறைய கிடைக்குது. ஜென்ரலாகவே இங்கே ஹவாயில் நம்ம எங்கே போய் திரும்பி பார்த்தீங்கனாலும் ஒரே அந்த பிளான்டேஷன்ஸ் அப்படியே அந்த பச்சை பசேன்னு இருக்கும். இது வந்து எக்ஸாக்டாக வந்து நம்ம ஒரு அக்ரிகல்ச்சரல் லேண்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இவங்களோட ஸ்டேபிள் கிராப்ஸ் எல்லாமே வந்து இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே வந்து அவங்களோட பிளான்டேஷன்ஸ். முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்து நம்ம ஊர்ல பாக்குற மாதிரி எவ்வளோ தென்னை மரம் இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து சியாட்டல்ல வந்து சத்தியமா பார்க்கவே முடியாது. கோகனட் ட்ரீஸு, பைனாப்பிள்ஸ் எதுவுமே இங்க பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த டிராபிக்கல் கிளைமேட்ல வளர்ற எல்லா பிளான்ஸுமே இங்க ஹவாயில நம்மளால பார்க்க முடியுது. இப்போ நம்ம இறங்குற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி தான். பட் இங்கே வந்து நிறைய ஹாலிவுட் மூவிஸ்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் டே பாருங்க, ஃபிலிம் லொக்கேஷன் போட்டிருக்காங்க. எத்தனை பேர் வந்து ஃபிஃப்டி ஃபர்ஸ்ட் டேட்ஸ் அப்படின்ற இந்த மூவி பார்த்துருக்கீங்க? ஸோ இந்த மூவிலாம் வந்து இந்த லொக்கேஷன்ல தான் எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஹாலிவுட் மூவிஸ் வந்து இவங்களோட ப்ராப்பர்ட்டியில் எடுத்திருக்காங்க. முக்கியமான காரணமே இந்த லொக்கேஷன் தான். லைக் எங்கே பார்த்தாலும் வந்து அப்படியே ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட் லொக்கேஷன்ல அந்த நேச்சரோட இருக்கிற மாதிரி ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். இங்க வந்து இருக்கும் போது தான் அதோட பியூட்டியே தெரியுது.
இந்த இடம் பாருங்க, அப்படியே ஒரு பாரடைஸ் சொர்க்கம் மாதிரி தான் இருக்கு. பேசிக்காக வந்து எங்கே திரும்பினாலும் அந்த க்ரீனரி பிளான்ட்ஸு ப்ளஸ் அவங்களோட பிளான்டேஷன்ஸு, அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து அந்த கோழிலாம் கூட அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு, பேர்ட்ஸு, அப்படியே அந்த நேச்சரோட ஒன்றா இருக்கிற இந்த லொக்கேஷனே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லொக்கேஷனில் வேற என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணுவாங்கன்னா, இந்த லொக்கேஷனை வந்து ஒரு வெட்டிங்க்கு கூட யூஸ் பண்ணுவாங்களாமா. ஸோ இந்த இடத்துலலாம் வந்து வந்து நேச்சுரல் லொக்கேஷனோட நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்தாண்ட தண்ணி இருக்கு, அந்தாண்ட மரம் செடி கொடியெல்லாம் அப்படியே வந்து செம்ம நேச்சுரலாக இருக்கு. ஸோ சாப்பிட இது சாப்பிடாத, நட்ஸ் மட்டும் சாப்பிடு. உள்ள இருக்க நட்ஸ் மட்டும் தான் எடுத்து சாப்பிடணும். This white, இந்த ஒயிட் கலர் மட்டும் தான் மெக்கடமியா நட்ஸ், இது மட்டும் சாப்பிடலாம். ஸோ இங்கே எப்படின்னா வந்து இவங்க கிட்ட வந்து மெக்கடமியா நட் பிளான்டேஷனே இருக்கு. அதனால வந்து அந்த நட்டு வந்து நம்ம இது வரைக்கும் ஷெல்லோட பார்த்தது இல்லை பாருங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு.
You guys are like old pros at this.
so இதுதான் பாருங்க மெக்கடமியா நட்ஸ், பார்க்கவே கோலி குண்டு மாதிரி இருக்கு. ஸோ இது எப்படின்னா வந்து நட் பிரேக் பண்றதுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு உடன் பிளாக் மாதிரி கொடுத்துருக்காங்க.
Don't mind.
So இது எப்படின்னா இந்த நட்டை வந்து இதுக்குள்ளார வச்சுட்டு இதை அப்படியே இது வந்து உடைக்க வேண்டியதுதான்.
No, sometimes they do explode. Yeah, use your finger. Yeah, don't eat the shell.
அப்பா
And you can turn it your way, so you get the pull it.
fresh Macadamia nuts இவங்களோட பிளான்டேஷன்ஸ்ல இருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உடைச்சி
Push it. Turn it towards you. Hold your hand here. Right here. And then pull it.
ம் சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து ஷாப்ஸ்ல எப்படின்னா நார்மலாக வந்து கேஷ்யூஸ் மாதிரியே இதையும் வந்து ரோஸ்ட் பண்ணி சால்ட்லாம் போட்டு தருவாங்க.
All right.
But இது வந்து ரா நட்டு, நல்லா டேஸ்டாக இருக்கும்.
Nice. Sometimes they
அதுக்கு தான் ரூட்ஸ் பாத்விக், பேனியன் ட்ரீயோட ரூட்ஸ் வந்து பாரு மேல இருந்து தொங்குது பாரு. மற்ற ட்ரீஸ்லலாம் ரூட்ஸ் கீழே இருக்கும்ல, ஸோ இங்க வந்து பாரு மேல இருந்து இருக்கு பாரு. இங்க கொக்கோ பிளான்டேஷன்ஸ் எவ்வளோ இருக்கு பாருங்க. வாவ், நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதெல்லாம் வந்து நேர்ல பாக்குறேன். இந்த கொக்கோ பாட்ஸ் பாருங்க, இதுல இருந்து தான் நமக்கு வந்து பியூட்டிஃபுல்லான சாக்லேட்ஸ்லாம் கிடைக்குது. மில்க் சாக்லேட், டார்க் சாக்லேட் அப்படின்ட்டு நிறைய வெரைட்டி சாக்லேட் சாப்பிடுவோம். பட் அது எல்லாமே வந்து இந்த கொக்கோ பாட்ஸ்ல தான் பண்றாங்க. ஸோ அதோட கம்ப்ளீட் பிளான்டேஷன்ஸ் வந்து இங்கே தான் இருக்கு. இதுல வந்து நிறைய, இதுல எப்படின்னா வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பர்டிகுலர் இங்கே பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு க்ரீனிஷ் ப்ரௌன், டார்க் ப்ரௌனாக இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிளெயின் க்ரீனாக இருக்குது. பின்னாடி வந்து எல்லோ கலர்லலாம் கூட இருக்குது. பட் கலர் வந்து ஒரு மேட்ரே இல்லையாமா, லைக் அதை உடச்சி உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து விஷயம் போல இருக்குது.
<laughs> Let's see if I... Oh.
Wow.
Ooh, look at that. Good one. Uh, who's, who's feeling bold? Who wants to be first?
You want to try it?
Ah, fortune favors the bold. Okay. Suck on the candy. You get the sweet.
And spit out the seeds.
Uh, I chew it. That's where the caffeine is. But once you get the sweetness out, you can chew it and swallow it. Here, open your hand. Uh, this is a good one. Yeah, it's not gonna hurt you. You can chew it. So, uh, don't worry, there's plenty for everybody.
Mm. It's fruity. It's like a candy.
Thank you.
Mm.
Yeah, you can swallow it.
Yep. உள்ள ஏதோ ஒரு பழம் மாதிரி ப்ளஸ் நட்டோட கலந்து அப்படியே மென்று சாப்பிட்றோம். இது இது கடைசியாக இது சாக்லேட்டாக மாதிரி வருமான்றது ஒரு ஐடியாவும் இல்லை. ஆனால் சாக்லேட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி ஃபர்மெண்டேஷன்லாம் ப்ராசஸ்லாம் பண்ண வாட்டி தான் நமக்கு அந்த எண்டு சாக்லேட் ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ ஸ்டார்டிங் வந்து எதுலேருந்து சாக்லேட்ஸ் வருதுன்னா இந்த கொக்கோ பாட்ஸ்லேருந்து தான் வருது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ஜங்கிள் எக்ஸ்பிடிஷன் டூர், அதுக்கு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எப்படின்னா அழகாக வந்து ஒரு ஜங்கிள் சஃபாரி மாதிரியே வந்து வண்டியில் எடுத்துட்டு நம்மளை கம்ப்ளீட்டாக இந்த ஹில்ஸ் எல்லாம் நடுவில் என்னெல்லாம் விஷயங்கள் அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. சரி, நம்ம எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம்னால நிறைய விஷயங்கள் தெரியல, போய் பார்த்தா தெரியும்.
இவங்களோட ஃபர்ஸ்ட் கைடட் டூரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட பிளான்டேஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து ஜங்கிள் எக்ஸ்பெடிஷன் டூருக்கு தாங்க இப்போ கிளம்பி போயிட்டே இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா வண்டி மாறிட்டோம். இதுக்கு வந்து வேற மாதிரி ஒரு செட்டப் ஆஃப் வண்டி இருக்குது. மெயினாக என்ன அப்படின்னா போகிற பாதை வந்து பயங்கரமாக கரடு முரடாக தான் இருக்குமாமா. ஸோ கொஞ்சம் வந்து நம் நீங்கள் சீட் பெல்ட்லாம் போட்டு உட்காந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம்லாம் இல்லைங்க, பயங்கரமாக கரடு முரடாக இருக்குது பாதை. வண்டியே அப்படியே குலுங்குற லெவலில் ஏதோ ரோலர் கோஸ்டர் ரைட்ல போற மாதிரி தான் இருக்கு.
இவங்களோட கல்ச்சர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் மாதிரி தான். லைக் அக்ரிகல்ச்சர்லாம் பண்ணும்போது நம்மலாம் வந்து பயங்கரமாக வந்து சாமிலாம் கும்பிட்டுட்டு இந்த மாதிரி ஒரு நம்பிக்கைலாம் நிறையா இருக்கும் இல்லையா ஊர் பக்கம் கிராமத்தில். ஸோ இவங்களோட நம்பிக்கை வந்து இந்த அக்ரிகல்ச்சர் பண்ணும்போது இவங்களோட ச சாமி, அதாவது தெய்வம் வந்து இதுதான். ஸோ இதை வந்து கும்பிட்டுட்டு தான் அவங்க வந்து எல்லா விதமான பிளான்டேஷன்ஸே பண்ணுவாங்களாமா. ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு இங்கே வந்து.
ஒரு மினி ட்ரெயில் இருக்காமா, நம்ம போயிட்டு வந்துடுவோம். ஜஸ்ட் ஒரு five ten minutes mini trail. ஆமாம். ஸோ இது வந்து நீ you can hold இட்ரா. ஆமாம், பார்த்து சேஃபாக வாங்க, ரொம்ப ஸ்டீப்பாக தான் இருக்குது. அஜய்க்கு நீயும் சேஃபாக போடா. Watch both your Legs. ஆ நீ போ.
பாட்டி கம்பு பாட்டி கம்பு ஊதி ஊதி வர மாதிரி
ஔவையார் பட்டியா?
ஔவையார் பாட்டி மாதிரி நானும் மாறிட்டேன்.
இது மேலே ஒரு ஃபென்டாஸ்டிக் வியூ இருக்காமா, என்னன்னு போய் பார்ப்போம். ஹவாயில் ஒரே ஒரு ஆக்டிவிட்டி மட்டும் நீ வரமாட்டேன்னு சொன்னல, ஹைக்கிங். இப்போ கடைசியில் பார்த்தியா வர வச்சிட்டேன் பார்த்தியா? அதே இங்கே பார்த்தியா எவ்வளோ பிளான்ஸ் இருக்குது பார்த்தியா? Different varieties of plants. Watch your step. This is the most dangerous spot. You need to walk carefully, Advik. எப்படி இருந்துச்சு ஹைக்?
ஹைக்கா செம்மையா இருந்துச்சு. ஆனா கொஞ்சம் மூச்சு தான் வாங்கினது. பட் இங்க வந்து பார்த்த வாட்டி ஒரு பிரெத் டேக்கிங் வியூ, உண்மையிலேயே பிரெத் டேக்கிங் வியூ தான். மூச்சு வாங்க வாங்க பார்த்துட்டு இருக்கோம். பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த லொகேஷன். இங்க இருந்து வியூ பாருங்க. லைக் இது ஆக்சுவலி ரெண்டுமே வந்து ஒரு வால்கானிக் மவுண்டன்ஸ் தான். பட் இப்போ ஆக்டிவ் வால்கேனோ இல்லை. ஒரு காலத்துல வந்து பயங்கரமா எரிமலை எல்லாம் வெடிச்சு செதறி உருவான நடுவுல இருக்க இந்த வேலி போர்ஷன் தான் இப்போ வந்து நம்ம ஹைக் பண்ணிட்டு வந்து பார்த்துருக்கோம். அந்த சைடு வந்து அப்படியே வந்து பீச்சஸ் தான். ஸோ இந்த இடம் வந்து அப்படியே பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு அந்த லொக்கேஷன்.
இந்த டூர் பேக்கேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லஞ்ச் புஃபேவும் வந்து சேர்ந்து தான் வருது. ஸோ இப்போ லஞ்ச் டைம்க்கு லஞ்ச் சாப்பிட தாங்க போகிறோம். Yep, hi. Yep, thank you. என்ன மாதிரி லஞ்ச் இருக்கும்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். ஸ்பூன்ஸ், ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் சாலட்ஸ்லாம் வச்சுருக்காங்க வழக்கம் போல். அதுக்கப்புறம் இது வந்து கோல்டு பாஸ்தா. டாப்பிங்ஸ் வந்து வெஜ்ஜீஸ்லாம் வந்து ஜஸ்ட் வந்து பாயில்டு அண்ட் ஸ்டீம்டு வெஜ்ஜீஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம எப்பயும் போல் கொஞ்சம் ப்ராக்லி அண்ட் கியூக்கும்பர்லாம் எடுத்துக்கலாம்.
சாதத்துக்கு குழம்பு போட்டு சாப்பிட்ருக்கோம். பட் வந்து டைரெக்டாக வேக வச்ச கார்னும் சிக்கனும் வச்சு சாலடோடு சேர்த்து இன்னைக்கு தாங்க சாப்பிட்டேன். டேஸ்ட் வைஸ் ஓகே தான், குறைலாம் சொல்ல முடியாது. பட் எனிவேஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் ஆஃப் லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. அடுத்த டூருக்கு தாங்க இப்போ நம்ம ரெடியாகி கிளம்பிட்டே இருக்கோம். எங்கன்னா வந்து ஹாலிடே மூவி சைட்ஸ் டூருக்காகவே ஒரு எக்ஸ்க்ளூசிவான டூர் தான் இது. இந்த பாயிண்ட்லேருந்து ஆத்விக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கு கூட எக்ஸைட்மெண்ட் வந்து பயங்கரமாக அதிகமாகிடுச்சு. ஏன்னா Jurassic Park and Jurassic World movies எடுத்த லொக்கேஷன் சைட்ஸ் தான் இதெல்லாமே. அடுத்த ஸ்பாட் வந்தாச்சுங்க. ஸோ இப்போ இறங்க போகிறோம். இறங்கினோடனே பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ்ஏவோட மிலிட்ரி வெஹிக்கிள் தான் வச்சுருக்காங்க. பேசிக்லி இது என்ன இடம் அப்படின்னா வேர்ல்டு வார் டூவில் யூஸ் பண்ண பங்கர் தாங்க இது. இங்க உள்ள நுழைஞ்சோன்னே அவங்களே போட்டிருக்காங்க பாருங்க, இந்த குவாலோ ரேஞ்ச் அப்படிங்கிற அந்த இடம் வந்து ஹாலிவுட்டோட ஒரு ஹவாய்ஸ் பேக்லாட் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இங்க இல்லாத டிவி ப்ரொடக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ விதமான டிவி ஷோஸ், அதுக்கப்புறம் வந்து ஹாலிவுட் மூவிஸும் எக்கச்சக்கமாக வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஜுமான்ஜியா இருக்கட்டும், Godzilla, King Kong, Jurassic Park, Jurassic World அப்படின்ட்டு சொல்லிட்டே போகலாம். ஜேர்னி டூ அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் மூவில டுவேன் ஜான்சன் வந்து கை வச்சிருக்க அதே ராக் தாங்க இப்போ நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பேசிக்லி இந்த மாதிரி வந்து பல நூறு கணக்கான ஹாலிவுட் மூவிஸ்க்கு வந்து செட்டு வந்து இந்த லொக்கேஷன்ல போட்டிருக்காங்க. அடுத்ததா இப்போ ஆத்விக் என்ன வண்டியில ஏறிட்டு இருக்கான்னா, இது பயங்கர ஒரு ஸ்பெஷலான வெஹிக்கிள் தான் இது. ஸோ ஜுராசிக் வேர்ல்டுல யூஸ் பண்ண வண்டி தாங்க இது. ஸோ அந்த படம்லாம் வந்து நம்ம அந்த டைனோசர்லாம் வரும்போது எவ்வளோ சீரியஸாக மூவி பார்த்துருப்போம். பட் அதில் யூஸ் பண்ண வெஹிக்கிளை இங்கே அழகாக வச்சுருக்காங்க. ஸோ படத்தில் யூஸ் பண்ண வெஹிக்கிள் தான் இது. அதில் தான் ஆத்விக்கும் ஏறி பார்க்கலாம். சரி நம்மளும் ஏறி உட்காரலாமே அப்படின்ட்டு தாங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன்.
அடுத்ததா இப்போ ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லொக்கேஷனுக்கு தாங்க இப்போ நம்மள கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஈவன் சொல்லணும் அப்படின்னா ஹவாயில் இந்த பர்டிகுலர் ஸ்பாட்டை பார்க்கணுன்றதுக்காகவே தான் இந்த குவாலோ ரேஞ்சுக்கே நம்ம டிக்கெட்ஸ்லாம் புக் பண்ணி வந்தோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல வந்து நின்று பார்த்தோன்னா அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. விஷயம் என்னன்னா ரெண்டு மவுண்டன் ரேஞ்சஸ்க்கு நடுவில் இருக்க வேலியில தாங்க இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் வந்து இந்த வேலிக்கு பேர் வந்து ஜுராசிக் வேலி அப்படின்ட்டு தான் கூப்பிடுறாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, காங் த ஸ்கல் ஐலாண்ட் அப்படின்ற மூவி வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ரிலீஸ் ஆனது. பயங்கர ஒரு ஃபேமஸான ஒரு ஹாலிவுட் மூவி. ஸோ அது வந்து எடுத்த எக்ஸாக்டான லொக்கேஷன் சைட்ல தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த மூவி பார்த்தா எல்லாத்துக்குமே இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கு டெஃபினட்டாக கனெக்ட் பண்ண முடியும் தாங்க நான் நம்புகிறேன். விஷயம் என்ன அப்படின்னா இதெல்லாமே வந்து நம்ம மூவிஸ் வந்து டிவியில் பார்த்தது தான். ஸோ ஆத்விக் வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான், இது எல்லாமே வந்து நேரில் பார்க்குறோம் இன்னைக்கு அப்படின்ட்டு. முக்கியமாக இதெல்லாமே வந்து டைனோசர் போன்ஸ் மாதிரி வந்து எல்லாமே வந்து செட்டு தான். பட் ஸ்டில் வந்து நம்மள மாதிரி டூரிஸ்ட் மக்களுக்கு வந்து பார்க்கறதுக்காக அந்த லொக்கேஷனில் எப்படி வந்து அந்த படத்தை எடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணி நம்மள எல்லாமே பார்க்க விடுறாங்க. இந்த குவாலோ ரேஞ்ச் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் லொக்கேஷன் வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கூட ஒரு நேச்சுரல் ரிசர்வாக வந்து அதை மெயின்டைன் பண்ணி எவ்வளோ ஆக்டிவிட்டீஸ் வந்து இங்கே போயிட்டுருக்கு, ப்ளஸ் எத்தனை ஹாலிவுட் மூவிஸ் இங்கே எல்லாமே வந்து ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போதே ரொம்ப பிரமிப்பாக தாங்க இருக்குது. ஸோ மார்னிங்லேருந்து இந்த குவாலோ ரேஞ்சில் நம்ம நிறைய விஷயங்கள் சுற்றி பார்த்து செம்மையாக வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் தாங்க சொல்லுவேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.